முத முறையா சீமான் மேல மரியாதை வந்திருக்கு. அதனால அவரை மரியாதையா பாராட்டுறேன். 2 நாள் கழிச்சாவதும் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. அதுதாங்க, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் 9 பேருக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை எனும் கோவை மகளிர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு மிக ஆறுதல். இது சீமானுடைய அறிக்கை, அதைத்தான் நான் படிச்சிருக்கேன். இந்த தீர்ப்பு அவருக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்திருக்கு. தமிழ்நாடே எதிர்பார்த்திருந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் 9 பேருக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை தீர்ப்பு வழங்கியிருக்கும் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கும் தமிழக மக்களுக்கும் கிடைத்திருக்கும் பெரும் ஆறுதலாகும். இதே மாதிரி தமிழ்நாடு இன்னொரு தீர்ப்புக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சீமான் வேற எதுவும் இல்லைங்க, ஒரு பாலியல் குற்றவாளி என்ன பண்ணியிருக்கான்னா, நீதிமன்றத்தின் ஆணையின்படி தமிழ்நாடு காவல்துறை விசாரணை செய்யக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு தடை வாங்கியிருக்காரு. எப்படி வாங்கியிருக்காருன்னா, நாங்களே எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி குற்றத்தை மறுக்கல, செஞ்ச தப்ப மறுக்கல, நான் குற்றவாளி இல்லைன்னெல்லாம் சொல்லல, கம்ப்ளைண்ட் தாரர்கிட்ட காம்ப்ரமைஸ்ல போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து கை காலில் விழுந்து அது வரைக்கும் விசாரணையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி கிட்ட சொல்லுங்க. பாலியல் குற்றவாளி, தமிழ்நாடே எதிர்பார்த்திருந்த வழக்கு, சாரி பாலியல் குற்றம் சாட்டப்பட்டவர், தீர்ப்பு வரட்டும் பேசிக்கலாம். நான் உங்களை பாலியல் குற்றவாளின்னு சொன்னது உங்களை புண்படுத்தி இருந்தா அதுக்கு மிகவும் வருந்துகிறேன். தீர்ப்பு வர வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அப்படியே வச்சுப்போம். பல்வேறு அரசியல் நெருக்கடிக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கு மத்தியிலும் பிறல் சாட்சியாக மாறாத நெஞ்சத்தோடு, பிறல் சாட்சியாக மாறாத நெஞ்சத்தோடு துணிவோடு நீதிமன்றத்தில் சாட்சியளித்த நீதியின் பக்கம் நின்ற பெண்களின் செயல்பாடு போற்றத்தக்கது. உண்மைதாங்கய்யா, உண்மைதான். உங்க மேல குற்றம் சாட்டின அந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரியான பல நெருக்கடிகள் வந்துச்சு, அச்சுறுத்தல்களும் மிரட்டல்களும் வந்திருக்கு, பணம் கொடுத்து காம்ப்ரமைஸ் கூட நடந்திருக்கு. சில நேரங்கள்ல அந்த கேஸை வாபஸும் வாங்கிட்டு, சில நேரங்கள்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, கடைசியா போறப்போ என்னால சீமான ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஆதங்கப்பட்டு நீதியின் பக்கம் நிக்க முடியாம போராட முடியாம போயிட்டாங்க. நினைத்து பார்க்கவே முடியாத அந்த கொடூரங்களை நிகழ்த்திய கொடுங்கோலர்கள் தண்டனைக்குட்படுத்தப்பட்டிருப்பது மிகச் சரியான ஒன்று. அண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் கொஞ்சம் போல்டா ரெட் கலர்ல இன்வெர்டட் கமாஸ் எல்லாம் கொடுத்து போட்டிருக்காரு. அது எதுக்காக போட்டிருக்காருன்னு தெரியல. என பாலியல் குற்றவாளிகளிடம் சிக்குண்டு என கதறிய தங்கையின் அழுகுரலும் விம்மலும் இன்னும் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நம்ம அந்த வீடியோவை போட முடியாது, வேற வீடியோ போடலாம். இது உங்க காதுல ஒலிக்குதான்னு மட்டும் கேட்டுக்கோங்க.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய்.
அவளின் அண்ணனாக இத்தீர்ப்பை முழுமனதோடு ஏற்கிறேன். அக்காவின் தங்கையாக இந்த அழுகுரலுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் முழிக்கிறேன். சக உயிரான பெண்ணை காக்காமல் மண்ணை காக்க போராடி என்ன மயிர் பயன்? மயிர் அவரு போடல, நானே போட்டிருக்கேன். இது கோவத்துல போட்டது. சக உயிரான பெண்ணை காக்காமல், சக உயிரான பெண்ணை காக்காமல், சக பெண்ணான விஜயலட்சுமியை காக்காமல் மண்ணை காப்பாற்றி என்ன பயன்? அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தேறிய இவ்வன்கொடுமையில் அதிகார வர்க்கமும் காவல்துறையும் குற்றவாளிகளை காப்பாற்ற பாதிக்கப்பட்ட பெண்ணை அச்சுறுத்தவே முயன்றன. மிஸ்டர் சீமான், விஜயலட்சுமி வழக்குலயும் இப்படி இதே மாதிரி தான் நடந்துச்சு. அதுவும் அதிமுக காலத்துல தான். அந்த குற்றத்தை அப்ளை பண்ண ஒத்துக்கவே இல்லை. காலம் தாழ்த்தி தாழ்த்தி கொண்டு போனாங்க. பல தரப்பிலும் இருந்து போராட்டங்கள் வெடித்து அரசியல் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்ட பின்னே, கொடுக்கப்பட்ட பிறகே இது விஜயலட்சுமி கேஸுக்கும் பொருந்தும், பொள்ளாச்சி கேஸுக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் தான் இதை சிபிஐக்கே மாத்திருக்காங்க. அன்று குற்றவாளிகளுக்கு துணை நின்ற அதிமுக இன்று தங்களால் தான் இந்த தீர்ப்பு கிடைத்தது என்று சொந்தம் கொண்டாடி இதிலும் அரசியல் செய்ய முயல்கிறது. இது மிகவும் இழிவானதாகும். கரெக்டு தான், சீமான் சொன்னது கரெக்டு தான். அதை போலவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கேள்வியையும் புறம் தள்ளி பின்புலத்தில் இருக்கும் அதிகார புள்ளிகளை காப்பாற்றிய திமுக அரசுக்கும் இதனை பேச எந்த தார்மீகமும் இல்லை. உண்மை உண்மை உண்மை, அழகா சொல்லியிருக்கீங்க. ஒருத்தன் என்கிட்ட பாலியல் ரீதியா சுரண்டனான்னு ஒருத்தங்க புகார் கொடுக்கறாங்க. வழக்கு ஸ்டேஷனுக்கு வருது, விசாரணைக்கும் கூப்பிடுறாங்க. அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் விசாரணைக்கு ஒத்துழைச்சு தன் பக்கத்தோட நியாயத்தை அங்க சொல்லலாம், அது நியாயம். அப்படி விசாரணைக்கு கூப்பிட்ட உடனேயே ஒட்டுமொத்த தம்பிகளையும் தன் துணைக்கு ஒருத்த கூப்பிடுறான். அண்ணன் அத்து மீறியதால அண்ணன் மேல அத்து மீறி கேஸ கொடுத்துருக்காங்க. அத்து மீறினத அண்ணன் அப்பெல்லாம் ஒத்துக்கல. நெருக்கடி காரணமா மனசு விரும்பித்தான உறவு வச்சுக்கிட்டேன்னு வெகுளித்தனமா சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் தம்பிக வந்து அண்ணன் தான் விரும்பித்தான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்கு விசாரணை? அதுவும் இல்லாம நாங்க கட்சி வளர்ச்சிக்காக கொடுத்த காசை அந்த வீழ்ச்சிக்காக கொடுத்துட்டேன்னு அண்ணனை ஒத்துக்கிட்டார்ல, அப்புறம் எதுக்கு விசாரணை? இதை சொல்றதுக்கு நாத்தாக்காக்க எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கறத அந்த அறிக்கையில சேர்த்தாம விட்டுட்டாரு. இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்து இதுல லாபம் மீட்டு எடுப்பது வெக்கக்கேடா இல்ல மானக்கேடான்னு சொல்லாம விட்டுட்டாரு. எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. எப்பவுமே அவர் விடுற அறிக்கையை அவரே எழுது படிச்சு பார்த்து அறிக்கைய விட்டுருவாரு. இதை ஏன் கண்ணாடி முன்னாடி நின்று 3 தடவை படிச்சு பார்த்தாரு? ஒரு பிரச்சனை நடந்து முடிச்சதுமே நடந்த உடனேவே அறிக்கை அப்படியே ஃப்ளை ஆயிட்டு வரும். அறிக்கை இல்லைன்னா பிரஸ் மீட்ல பிரிச்சு மேஞ்சிருவாரு. அறிக்கை வர்றதுக்கு 2 நாள் ஆச்சு, இது வரைக்கும் பிரஸ் மீட்டும் நடக்கல. சரி, நம்ம அறிக்கையோட அடுத்த பார்ட்டுக்கு போயிடலாம். நம்ம ஏன் லிமிடேஷன் இல்லாம இமிட்டேட் பண்ணிட்டு இருக்கணும்? இவ்வழக்கில் கிடைக்கப்பட்டிருக்கும் நீதியானது நியாயத்திற்காக போராடிய பொதுமக்களுக்கும் பாதிக்கப்பட்டு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கிய போதும் துணிந்து நீதிமன்றத்தின் படியேறிய பெண்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும். இத்தீர்ப்பின் மூலம் பாலியல் குற்றவாளிகள் அனுபவிக்க போகும் சிறை தண்டனை பெண்களை போகப் பொருளாக எண்ணி அத்துமீற நினைக்கும் அத்தனை பேருக்குமான சீமானுக்குமான பாடமாகவும் எச்சரிக்கையாகவும் அமைய வேண்டும். இந்த சீமானுக்குமான அப்படிங்கிறது அப்பளே மயிர் மாதிரி அப்படின்னு சேர்த்தன மாதிரி இடைச்சொற்களாதான் சேர்த்திருக்க. இது சீமானுக்கும் பொருந்துங்கிறதுனாலதான் சீமானுக்குமானங்கிறத எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்க. ஆக வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கும் இந்த தீர்ப்பு மேல்முறையீடுகளில் நீர்த்து போகாமல் இருக்க, ஆமா இங்கதான் கேஸ் நடக்குது, அப்புறம் எதுக்கு மேல்முறையீடு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனேன்? ஏன் போனேன்? ஏன் போனேன்? அங்க போயும் நான் குற்றவாளி இல்லை, நான் தப்பு பண்ணல, இது எதுவும் நடக்கலன்னெல்லாம் சொல்லல. நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோமா, அவங்க கை காலில் விழுந்து ஏதாவது பண்ணி நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம், ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கோம், கடந்த 16 ஆண்டுகளில் நாங்க பல தடவை இந்த வேலையை பார்த்திருக்கோம், மீண்டும் ஒரு முறை எனக்கு அந்த பொன்னான வாய்ப்பை தாருங்கள் என்று மேல்முறையீடு செய்தது தப்பா சரியானு தெரியல. ஆனா இதுக்கு சொல்லியிருக்காரு கேளுங்க, இந்த தீர்ப்பு மேல்முறையீடுகளில் நீர்த்து போகாமல் இருக்க வலுவான சட்ட போராட்டங்களை நடத்த வேண்டும் எனவும், ஏன் அவ்வளவு செலவு பண்ணி சிறந்த பாஜக வக்கீல வச்சு சட்ட போராட்டத்தை நடத்துனீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்கவும், வன்கொடுமை நடந்தது ஸ்டேஷனுக்கு வந்தது தடுத்ததே நீங்க தானே, அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், நீங்க கொடுத்த கேஸ்ல உங்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கு, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான் பாதுகாப்பு கொடுத்துருக்குது. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அல்ல. தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். நானும் தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாகவே வலியுறுத்துகிறேன். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கிற காம்ப்ரமைஸ் வழக்க காம்ப்ரமைஸ் பண்ண விடாம பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றிய அந்த குற்றவாளிக்கு சீமானின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் ஆயுள் தண்டனை பெற்றுத்தர வலியுறுத்துகிறோம். சீமான் இப்போ ஓகேவா? உண்மையாலுமே இந்த அறிக்கையை நான் முழு மனதா ஏத்துக்கிறேன். முத முறையா உங்களோட அறிக்கை கூட புன்னகையும் இணைஞ்சுக்குது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும். ஆமா, போன தடவை வருண்குமார் கேஸுக்கு வந்தீங்க, அப்படியே மைக்க வரிசையா வச்சு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனீங்க. இனிமே நான் வாய்தாக்கு வராம இருக்க மாட்டேன், கண்டிப்பா வருவேன்னு சொன்னீங்க. ஆனா இந்த பாலியல் குற்ற வழக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வயித்தால போக ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வாய்தாக்கு வரல. ஒரு பிரஸ் மீட்டமே எதிர்கொள்ள முடியாத சீமானாகிய நீங்க நீங்க சொல்ற மாதிரி உங்க கனவுல முதலமைச்சராகி நீங்க என்னங்க பண்ண போறீங்க? ஒருவேளை நீங்க தமிழ்நாடு அரசுல இருந்திருந்தீங்கன்னா உண்மையாலுமே இந்த கேஸுக்கு நீங்க போய் வாதாடி இருப்பீங்களா? இல்ல அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு அன்னைக்கே பிளான் பண்ணியிருப்பீங்களா? ஒரு தலைமை எப்படி இருக்கணும்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கே போட்டு காட்டுறேன்.
தாய் அப்படின்னா பிள்ளைக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும்னு தெரியணும். தலைவன் அப்படின்னா நாட்டு மக்களுக்கு குடிகளுக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும்னு தெரியணும்.
சீமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நான் சொன்னா அது தப்பு. தமிழிசைய சொல்லுவாங்க, கேளுங்க. பெண்கள் குறித்து சீமானின் பார்வையை தமிழிசை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
பேச்சில் இன்னும் கொஞ்சம் பெண்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் நிதானம் இருக்கலாம் அப்படின்றது எனது.
இது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். அநேகமா போற போக்க பார்த்தா சீமான் 18ஆம் தேதி வரமாட்டாருன்னு தான் தெரியுது. ஏன்னா கண்டிப்பா பிரஸ் மீட் நடக்கும், யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டுருவாங்க. அதையும் மீறி சீமான் வந்தா பிரஸ்ஸை சந்திக்காம அவர் வாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை அதையும் தாண்டி யாராவது சீமான் கிட்ட இந்த கேள்வியை கேட்டுட்டா சீமானுடைய பதில்,
இது ஒரு நியூஸா? வேற ஏதாவது கேளு.
உனக்கு என்னப்பா, நீ சீமான் என்ன வேணாலும் பேசலாம், ஆனா நாங்க புன்னகையோட தான் பேசுவோம். ஏன்னா இது புன்னகை. புன்னகையோடையே உங்களுக்கு நன்றி, வணக்கம்.